ராயல் சல்யூட். இது ஒருவர் இறந்து போன பிறகு அவரை ஒரு பெரிய வேனில் வைத்து சுடுகாட்டிற்கு சென்றார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பூக்கள் எல்லாம். இரண்டு வகையான பூக்கள் இருக்கிறது. ஒன்று துலுக்கன் சாமந்தி, மற்றொன்று சாமந்தி பூ. ரெண்டுமே இது மஞ்சள் சாமந்தி, ஒன்று துலுக்கன் சாமந்தி என்று சொல்வார்கள். ராயல் சல்யூட், அதாவது இறந்து போனவர்களை சுடுகாட்டிற்கு அழைத்துச் செல்கிறார்கள். எங்கிற இருந்து வந்தது என்று தெரியவில்லை. நான் திருவிக்கா நகரில்தான் பார்த்தேன். அந்த ஊர்வலத்தை, இறுதி ஊர்வலத்தை பார்த்தேன். அது இந்த பூ வருவது, பூ பாதையை தொடர்ந்தால் எங்கோ அருகாமையில் இருந்துதான் அந்த ஊர்வலம் தொடங்கி இருக்கிறது என்று தெரிய வருகிறது. இறந்தவர்கள் அவரை வழி அனுப்புகிறார்கள். எப்படி கொண்டாடி வழி அனுப்புகிறார்கள். இது அவருக்கு தெரியுமா என்றால் தெரியாது. ஏனால் அவர் இறந்து விட்டார், அவருக்கு தெரியாது. ஆனால் இப்படி இந்த இறுதி ஊர்வலம் அல்லவா, அதை பார்க்கும் பொழுது நமக்கு இறந்தவர் போகிறார் என்ற செய்தி மட்டும் நமக்கு தெரியும். மற்ற எதுவும் நமக்கு தெரியாது. இறுதி மரியாதை என்று கூட சொல்லலாம். இறந்தவர் மீண்டும் பிறப்பாரா? இல்லை, அதுவும் இல்லை. அதனால்தான் இந்த ராயல் சல்யூட் அவர்களுக்கு. நான் அப்படித்தான் ஞாபகம் இருக்கிறது எனக்கு. பிறந்தவர் மீண்டு வருவர் இல்லை, மறுபிறப்பு இல்லை. ஒரு முறை பிறந்தால் ஒரு முறை இறப்பு, அதுதான் வாழ்க்கை. மற்ற எல்லாம் அவரவர்கள் கருத்துதான். இதில் எது சரி எது தவறு என்று நாம் திறனாய்வு செய்ய முடியாது, செய்யவும் வேண்டாம், அவசியமும் இல்லை. பிறக்கிறான், ஒரு முறை பிறக்கிறான், ஒரு முறை இறக்கிறான். வாழும் காலம்தான் வாழ்க்கையாக இருக்கிறது. அப்படி அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பது அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு தெரியாது, தெரியும். நான் வழிப்போக்கன்தான், எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் இப்படி ஒரு இறப்பு நடந்திருக்கிறது, அவர்களை அந்த சுடுகாட்டிற்கோ அல்லது எரிகாட்டிற்கோ சுடுகாடு இடுகாடு, இந்த இடத்திற்கு கொண்டு போய் அவர்கள் செய்ய போகிறார்கள். அதுவும் பல்லவன் சாலையில் இருக்கக்கூடிய அந்த மயான இடத்தில்தான். ஏன்னால் அங்கே தான் ஒரு மயானம் இருக்கிறது. பல இடங்களில் இருந்தாலும் இது அருகாமையில் இருக்கிறது. எனவே பிறப்பு ஒரு முறைதான், இறப்பும் ஒரு முறைதான். இறந்தவன் இவர்கள் கொண்டாடி மகிழ்வது அவருக்கு தெரியாது. குடும்பங்களுக்கு துக்கம்தான். அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அது துக்கம்தான். என்னை போன்றவர்கள் அந்த வழியாக போபவர்களுக்கு அது ஒரு வேடிக்கை தான். எல்லாருக்கும் நடக்கும், எனக்கும் நடக்கும், உங்களுக்கும் நடக்கும். ஒரு முறை புத்தரிடம் கேட்டார்கள், நான் இதை அடிக்கடி சொல்வதுண்டு. புத்தரிடம் ஒருவர், அவருடைய சீடர் தான், அவர் வந்து சொன்னார், என்னுடைய மகன் இறந்து விட்டான், அவனை நீங்கள் உயிர்ப்பித்து தர வேண்டும் என்று புத்தரிடம் சொன்ன பொழுது புத்தர் ஒரு உபாயம் சொன்னார். நீ இருக்கக்கூடிய இடத்தில் சென்று ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரே ஒரு பிடி அரிசி வாங்கிட்டு வா, ஆனால் அந்த வீட்டில் யாரும் இறந்திருக்க கூடாது என்று. அவரும் செல்கிறார். ஒவ்வொரு வீடாக சென்று, உங்கள் வீட்டில் சாவு இருக்கிறதா, இல்லை என்றால் எனக்கு அரிசி கொடுங்கள் என்று. அப்படி எல்லா வீடுகளையும் சென்று பார்த்துவிட்டு கடைசியாக வெறுங்கையுடன் வந்தார். அப்பொழுது அவருக்கும் புரிந்தது, புத்தர் சொன்ன அந்த இதை செய்து வா என்று சொன்னதும் அவருக்கும் புரிந்தது. ஆதலினால் எல்லா வீட்டிலுமே இறப்பு உண்டு, அதில் எல்லார் வாழ்க்கையிலும் உண்டு. வாழ்ந்தவன் இறந்தவன் இப்படி எல்லாமே கலந்திருப்பார்கள். வாழும் வாழ்க்கையை நீங்கள் கொண்டாடுங்கள், மகிழுங்கள், உங்கள் வாழ்க்கையை இனிமையாக நடத்துங்கள். பாரபட்சம் இல்லாமல் சமமாக சமத்துவமாக நீங்கள் வாழ்க்கையை நடத்துங்கள். எல்லோரிடமும் அன்பு செலுத்துங்கள், யாரிடமும் துன்பத்தை தராதீர்கள். அப்படி சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். ஏனென்றால் சொல்லிக்கொண்டு போனால் என்னால் சொல்லிக்கொண்டே போகலாம், முடிவில்லதா போகலாம். ஆதலினால் ஒரு சிறிய காணொளியாக அதை செய்து இதை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் அகரம், பெரவள்ளூர். எதிரே ஒரு சிலை வைத்துள்ளார்கள், அதுதான் அடையாளம்.